Bakthi Mela வின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பதினெட்டு சித்தர்கள் பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா புலிபாணி சித்தர். புலிபாணி சித்தருடைய வரலாறு, அவருடைய தியான செயல், சித்தருடைய பூஜை முறைகள், அவருடைய போற்றிகள், புலிபாணி சித்தரை நம்ம வணங்குறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள், இதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இவருடைய வரலாறை பார்க்கலாம். இவர் போகரின் சீடர். புலிப்பாணி என்பது இவரது இயற்பெயர். அன்று இப்பெயர் மாற்றத்துக்கு ஒரு கதையும் இருக்கு. ஒரு நாள் போகர் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்க தம் குருநாதர் கேட்டுவிட்டார் என்பதற்காக ஒரு புலியை வசியப்படுத்தி அதன் மீது ஏறி சென்று வெறும் கையாலேயே தண்ணீர் திரட்டி கொண்டு வந்து கொடுத்தார். புலிமேல் சென்று பானி, அதாவது தண்ணீர் கொண்டு வந்ததால் இவர் புலிப்பாணி என்று அழைக்கப்பட்டார். பழனிமலை முருகன் சிலையை போகர் செய்வதற்கு உறுதுணையாக இருந்தவர் புலிப்பாணி சித்தர். நவபாஷாண மூலிகைகளை இவர் தமது புலியின் மீதேறி சென்று பறித்து வந்து கூறு கொடுத்ததாக கூறப்படுது. போகர் சமாதிக்கு செல்லும் முன்பு பழனி தண்டாயுதபாணி பூஜைகளை கவனித்துக் கொள்ளும்படி புலிப்பாணியை நியமித்தார். ஆனால் பிற்காலத்தில் போகர் சமாதிக்கு மட்டும் பூஜை செய்ய அனுமதிக்கப்பட்டது. போகர் பழனி சிலையை செய்து முடித்ததும் சீன தேசத்துக்கு சென்றார். அங்கு தமது தவ வலிமைகள் இழந்துவிடவே இந்த புலிப்பாணியார் அவரை தம் முதுகிலேயே சுமந்து வந்து பழனியில் வைத்து அவருக்கு சகல தவ வலிமைகளையும் அளித்தார் என்று கூறப்படுது. இவர் வைத்தியத்திலும் ஜாலங்கள் செய்வதிலும் போகரை மிஞ்சியவர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் இயற்றிய நூல்கள் என்னன்னா புலிப்பாணி வைத்தியம், புலிப்பாணி ஜோதிடம், புலிப்பாணி ஜாலம், புலிப்பாணி வைத்திய சூத்திரம், புலிப்பாணி பூஜாவிதி, புலிப்பாணி சண்முக பூஜை, புலிப்பாணி சிமிழ் வித்தை, புலிப்பாணி சூத்திர ஞானம், புலிப்பாணி சூத்திரம், இதெல்லாம் அவர் இயற்றிய நூல். இவருடைய தியான செயல். மகா சித்தருக்கே மருத்துவம் சொன்ன மர உரி சித்தரே, புலி வாகனம் கொண்ட மந்திர சித்தரே, மயில் வாகனனை வணங்கியவரே, எம் களி பாவம் தீர்க்க உங்கள் புலிப்பாதம் பற்றினோம். இந்த தியான செயலை இன்னொரு முறை கேட்கலாம். மகா சித்தருக்கே மருத்துவம் சொன்ன மர உரி சித்தரே, புலி வாகனம் கொண்ட மந்திர சித்தரே, மயில் வாகனனை வணங்கியவரே, எம் களி பாவம் தீர்க்க உங்கள் புலிப்பாதம் பற்றினோம். இதுதான் தியான செயல். புலிப்பாணி சித்தரை பூஜைக்கும் முறை என்னன்னா, தேக சுத்தியுடன் அழகிய சிறு பலகையில் மஞ்சளிட்டு மெழுகு மெழுகி பக்தியுடன் கோலமிட்டு அம்மஞ்சள் பலகையின் மேல் புலிப்பாணி சித்தரின் படத்தை வைத்து அப்படத்தின் முன்பு மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரிக்கப்பட்ட குத்துவிளக்கில் தீபம் ஏற்றி வைக்க, முதலில் இந்த சித்தருக்காக குறிப்பிட்டிருக்கும் தியான செயலை கண்மூடி மனமுருகி கூற வேண்டும். பின்பு பின்வரும் பதினாறு போற்றிகளை வில்வம் அல்லது சாமந்திப்பூ அல்லது அரளிப்பூ கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். அந்த போற்றிகள் என்னென்னு இப்ப பார்க்கலாம்.
கம்பீரமான தோற்றமுள்ளவரே போற்றி. தண்டபாணி பிரியரே போற்றி. ஞானவரம் கொடுப்பவரே போற்றி. வில்வ அர்ச்சனை பிரியரே போற்றி. சித்த மருந்துகளின் தலைவரே போற்றி. ராகு கிரகத்தை பூஜிப்பவரே போற்றி. எந்திரங்களை பிரதிஷ்டை செய்பவரே போற்றி. உலகம் முழுவதும் சஞ்சரிப்பவரே போற்றி. வனத்தில் வாசம் செய்பவரே போற்றி. தெய்வ யானையின் புதல்வரே போற்றி. சூலாயுதம் உடையவரே போற்றி. புலி சொருபவரே போற்றி. மிருகங்களால் பூஜிக்கப்படுபவரே போற்றி. ஐஸ்வர்யங்களை அளிப்பவரே போற்றி. எளிதில் மகிழ்ச்சி அடைபவரே போற்றி. முருகப்பெருமானை வழிபட்ட புலிப்பாணி சித்தர் சுவாமியே போற்றி போற்றி. இவ்வாறு பதினாறு போற்றிகளையும் கூறி அர்ச்சித்த பிறகு மூல மந்திரமான ஓம் ஸ்ரீ புலிப்பாணி சித்தரே போற்றி என்று நூத்தி எட்டு முறை ஜபிக்க வேண்டும். பின்பு நெய்வேதனமாக கமலா ஆரஞ்சு கொட்டை நீக்கி உரித்து சுளையாய் வைக்க வேண்டும். அல்லது தக்காளியை விதை எடுத்துவிட்டு உப்பு தூவி வைக்க வேண்டும். தயிர் சாதத்தை உப்பில்லாமல் தாளிக்காமல் வைத்து படைக்க வேண்டும். பின்பு உங்கள் பிரார்த்தனையை மனமுருகி கூற வேண்டும். நிறைவாக தீபாராதனை செய்யவும். இப்படி நம்ம பூஜை பண்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். இவர் நவகிரகத்தில் செவ்வாய் கிரகத்தை பிரதிபலிப்பவர். ஜாதகத்தில் ஒன்று, ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய் கிரகம் இருந்தால் செவ்வாய் தோஷம் ஏற்படும். இதனால் குடும்ப ஒற்றுமை குலையும், விவசாயம் பாதிக்கும். இவரை வழிபட்டால் செவ்வாய் கிரகத்தின் அருள் கிடைத்து கீழ்கண்ட பலன்கள் நமக்கு கிடைக்கும். என்னன்னா, நிலத்தகராறு, சொத்து தகராறு, வழக்குகள் அன்று வெற்றி கிடைக்கும். சொந்த வீடு நிலம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் உண்டாகும். அடுக்குமாடி கட்டிடங்கள், ரியல் எஸ்டேட் வியாபாரிகளுக்கு தடைகள் நீங்கி வியாபாரம் பெருகும். கட்டிடப் பொருட்கள் வியாபாரிகள், கிரானைட், செங்கல், சிமெண்ட் ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்களின் தொழில் தடை நீங்கி அதிக லாபம் கிடைக்கும். செவ்வாய் தோஷத்தினால் திருமணம் அகலாமல் இருந்தால் திருமணம் தடை நீக்கி சாரி செவ்வாய் தோஷத்தால் திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமண தடை நீங்கி நல்ல இடத்தில் திருமணம் நடக்கும். இவருக்கு சிவப்பு வஸ்திரம் சாத்தி ரோஜா செவ்வரளி மேலே புஷ்பங்களால் பூஜை செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். இவரை வழிபட சிறந்த நாள் செவ்வாய்க்கிழமை. பழனி தண்டாயுதபாணியின் அருள் கிடைத்து உடம்பில் உள்ள இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் அகலும். அரசியலில் பெரும் வெற்றி கிடைக்கும். அரளிப்பூ மாலையிட்டு வழிபட்டால் விசேஷ பலன்கள் கிடைக்கும். இது போன்ற இன்னொரு சித்தரோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.